பேச.
வணக்கம் நண்பர்களே, இன்று வெள்ளியங்கிரி தரிசனம். வெள்ளியங்கிரி ஆண்டவரை சிறப்பாக தரிசிச்சாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானே 2-3 இடத்துல படுத்துக்கிட்டேன், வரமாட்டேன்ட்டு. வா வான்னு இழுத்துட்டு வந்துட்டான். இப்போ வந்து ஆண்டவரை தரிசித்த பிறகு காலில் ஒரு வலி கிடையாது. 7 மலை ஏறிங்கிற ஃபீலிங்கே இல்லை. இந்த தரிசனம் பண்ண வரைக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சோ இப்போ அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. சிறப்பான தெய்வம், நம்பிக்கையான தெய்வம். உங்களை
அதே மாதிரி முடியாதவங்க தயவுசெய்து வர வேணாம்.
முடியாதவங்க வர வேண்டாம். இந்த லோ ப்ரெஷரு, சுகரு, மாரடைப்பு உள்ள ஆட்கள் வந்து வர வேண்டாம்.
நீங்கள்
சிவன் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு.
நாங்களே வீடியோ பார்த்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் எல்லாருமே கொஞ்சம் வாரவங்க கொஞ்சம் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கவங்க வாங்க. ஏன்னா எங்களுக்கே சிரமமாக இருந்துச்சுன்னா அப்போ. ஆனால் நிறைய பேர் வயசானவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, அது உண்மை. ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம்,
பாட்டியம்மெல்லாம் வருது, வரதை பார்த்து நமக்கே கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பல நாள் கனவு, அண்ணனோட பல நாள் கனவு, 3 மாதமாக அவன் வெள்ளையங்கிரி, 3 வருடமாக வெள்ளையங்கிரி.
3 வருட முயற்சி செஞ்சு இந்த வருஷம்தான் வந்திருக்கு.
ஆமாம், இந்த வருடம் ஒரே வாரத்தில் போட்ட பிளானு கூப்பிட்டு வந்து தரிசனம் செய்ய வச்சாச்சு.
அவன்தாள் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிறப்பான தரிசனம் நல்லா பார்த்தாச்சு. ஊரை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
இது இப்போ தான் ஆன் பண்ணி இப்போ பேச.
வணக்கம் நண்பர்களே, வெள்ளியங்கிரி தரிசனத்தை முடிஞ்சாச்சு. ஆனால் கால் வலி இல்லை. ஆனால் இறங்கிறதுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி இறங்க வேண்டியது இருக்குது. 7வது மலையை கூட இன்னும் பாதி மலை தான் வந்திருக்கோம். பேலன்ஸ் பண்ண முடியல.
நிறையா மலையில் ஏறுறது ரொம்ப கஷ்டம், இறங்குறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காண்டி ரொம்ப ஈஸியாக இருக்காது. ஆனால் இங்கே இறங்குறது ஏறுறதுனதை விட கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கர்ணம் தப்புனா மரணம் மாதிரி குப்பரை தள்ளிக்கிட்டு வருது.
பிளேஸ் பாருங்க அங்கிட்டு
ஆமாம், பிளேஸ் யூஸ் சொல்லித்தான் அவங்க பார்ப்பாங்க. ஆ,
அங்கே ஆள் இருக்கு வருப்பா, அதை காட்டுப்பா.
அங்கே எப்படி தெரியும்? நம்ம கேமரா எந்த கேமரா கொண்டு வந்திருக்கோம்? நம்மளே ஒரு 10,000 ரூபா செல்லு வச்சுருக்கோம்.
இன்னும் அங்கே கூட நின்று அங்கிட்டா நீ
ஏனே இதில் நம்ம மூஞ்சே ஒழுங்காக தெரியாது, அங்கே எப்படின்னு தெரியும்? நம்ம போகும்போது எடுப்போம்னே.
ரைட்டு வா.
என்னப்பா அப்படி அப்படியான்னு சொல்லி பார்த்தா உனக்கு அது ஒன்றும் ஏற்றுக்கலண்ணே.
என்ன?
எப்படி தெரியுது தெரியுமா தோணுது, அடுத்த எப்பமுடா வருவோம்னு தோணுது.
எனக்கும் அப்படி தான் தோணுது. ஆனால் இறங்கு.
குறை இறங்கிக்கிறோம். நான் மறுபடியும் வந்துடும்.
வருவோம்னு அதுக்கான வாய்ப்புகள் அமையணும்னே, தன்னால் அமையும். எங்கே வர, அதாவது வரணும், எப்போ வரணும் தெரியுமா? அடுத்தடுத்து நம்ம டார்கெட்டெல்லாம் முடிச்சுட்டு வரணும். சரியா? சரியாண்ணே? இன்னும் நம்ம டார்கெட்டு நிறையா இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும். சரி, இப்போ இந்தா இந்த செல்லை எடுத்துகிட்டு கீழே வா, நான் இறங்கி வரதை கொஞ்சம் வீடியோ எடுப்போம். இந்தா ஆனில் தான் இருக்குது, ஆனில் தான் இருக்குது, அப்படியே போ.
கட் பண்ணி போட்டுக்கிறியா?
போ, நான் இறங்கி வரேன். அப்படியே அதை வீடியோ
இது வாரம் அங்கே நின்றுக்கிறதானா கொஞ்சம்
ஆ இவ்வளோ நேரம் ஆனில் தான் இருக்குது, மெமரி மாதிரி ஃபுல்லாகிடக்கூடாது. போதும்ண்ணே.
போதுமா?
ஆ எடு, தெரியுதுண்ணா?
ஆ தெரியுதா?
ஆ எடு, ஆன் பண்ணி தான் இருக்குது. அப்படியே செகண்ட் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ, குண்டு பல்போட ஓனர் வந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
குண்டு பல்பு ஓனரா? உளுந்தாச்சுன்னா குண்டு பல்பு தான்.
கருமேட்டு கருவாய மாதிரி நடந்து வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. வாப்பா பொசுக்குன்னு
ஒன்றே எடுத்துருக்கோம்ல நான்.
சூமண்ணு. ஆ எடுத்துட்டு வாண்ணா. போட்டு
சரி எப்படி போ.
அப்படி அப்படி சொல்லாத போட்டுவங்க தப்புன்னு.
பேண்டெல்லாம் தொடரா முதல்ல.
சுத்தமாக டவர் கிடைக்கலண்ணே. இப்போ டவர் சுத்தமாக கிடைக்கல. வாங்க.
ம்.
முத மலை ரெண்டாவது மலையும் ஏற ஏற தீராது, இறங்க இறங்க குறையாது. அவ்வளோ கஷ்டமானது இதுதான். ஏன்னா அதோட படிக்கட்டுகள் அப்படி ரொம்ப கஷ்டம்.
அது முட்டை பார்த்துருக்கியா? எவ்வளோ பெருசா இருக்கும்னு. அது முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் அது வலி என்னன்னு. இல்ல மக்களே, இது எதுக்கு இப்ப அப்படி சொல்ற, எதுக்கு இதை சொல்ற? நீ என்னடா ஜாலியா சொல்ற. அவனுக்கு 1008 பிரச்சனை. லவ் பண்றது பொண்ணு கூட பேசவே நேரம் இல்லையா? இதுல லவ்க்காக கோயிலுக்கு போறேன். ஏய், இந்த வயசுல அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம்னு வச்சுக்க, பின்னாடி சந்தோஷமா இருப்பேன்.
அப்புறம் எங்களை மாதிரி தான் தனியாக.
எங்களை மாதிரி தான்.
பின்னாடி சந்தோஷமா இருப்பேன்.
பின்ன அப்படிதான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் நாங்களும்.
அது ஒரு கட்டுக்கதை, நம்பாத.
ஆமா, இவரு நான் 2016ல டிகிரி முடிச்சேன்.